இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரவை வெஜிடபிள்ஸை வச்சு ஒரு ஹெல்த்தியான breakfast dinner recipe தான். இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு carrot எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்ச முட்டைகோஸையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டாணி கிடச்சுன்னா பட்டாணி வேக வச்சு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கனால ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், நல்லா பிரேக் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். உப்பு பார்த்துட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்தலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இது தொட்டுக்க ஒரு சட்னியை செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. அது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இப்போ இது கூட காரத்துக்கு ஏற்ற மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிருச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம்.
அடுப்பில் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி தயார். ஒரு ஆப்பச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுலேருந்து ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். இதை பரப்பி விட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்துருச்சான்னு குத்தி பார்த்துக்கலாம். வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்துடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான breakfast recipe, அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ அது ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ஹெல்த்தியான ஒரு breakfast ரெடி. இது snacks சாப்பிடலாம்.